ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்தியாவிலேருந்து கனடா போகிறதுக்காக இந்த காற்று பிரான்ஸ், அதாவது ஏர் பிரான்ஸ் விமான நிறுவனம் மூலயமா நான் பதிவு செஞ்சிருந்தேன். நமக்கு தான் நேரம் எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்குமே. இவனுக்கு இந்த கருநீல விமான நிறுவனம், அதாவது இண்டிகோ ஏர்லைன்ஸோட பங்காளிங்க போல இருக்குது, அதாவது பார்ட்னர் ஏர்லைன் போல இருக்குது. எனக்கு இந்த பயணத்தில் ரெண்டு இடம் மாற்றம் இருக்குது, அதாவது ரெண்டு டிரான்சிட். ஒன்று சென்னையிலேருந்து மும்பை, அப்புறம் மும்பையிலேருந்து ஆம்ஸ்டர்டாம், அப்புறம் ஆம்ஸ்டர்டாம்லேருந்து டொரண்டோ. அதனால சென்னையிலேருந்து மும்பை போகிறதுக்கு இந்த கருநீல விமான நிறுவனம் மூலமாக தான் போய் ஆகணும். இந்த பாதுகாப்பு சோதனை விஷயத்தை தாண்டி போகிறதுக்குள்ளே சொல்லிட்டாங்க, உங்கள் விமானம் ஒரு மணி நேரம் தாமதம் அப்படின்னு. இந்த இண்டிகோ விமான நிறுவனம் ஒரு வீணா போன நிறுவனம் அப்படின்றது எனக்கு முன்னாடியே தெரியும். இருந்தாலும் எனக்கு வேற வழி இல்லையே, போய்த்தானே ஆகணும். சரி ஒரு மணி நேரம் தானே போயிடுவோம் அப்படின்னு காத்துட்டு இருந்தேன். நான் மட்டும் இல்லை, பல பேர் காண்டில் காத்துட்டு இருந்தாங்க. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் வேண்டா வெறுப்பா காண்டா மிருகத்தை கூப்பிடுற மாதிரி வாங்க எல்லாம் உள்ள போங்க அப்படின்னு கூப்பிட்டானுங்க. நாங்கெல்லாம் வழி நின்று போனோம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மும்பையில ரெண்டே கால் மணிக்கு எனக்கு ஆம்ஸ்டர்டாம் விமானத்தை பிடிக்கணும். இங்க ஏற்கனவே மணி பதினொன்னு பதினொன்னே கால் ஆயிருச்சு. இவனுங்க பண்றதெல்லாம் பார்த்தா நம்ம ரெண்டே கால் மணிக்கு அந்த விமானத்தை பிடிக்க மாட்டோம் போல இருக்குது அப்படின்னு நினைச்சுனே உள்ள போனேன். அந்த விமான வாசல்ல ஏதோ சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. இவனுங்க இதெல்லாம் சும்மா கொடுக்க மாட்டாங்களே. அப்புறம் தான் புரியுது, இவனுங்க சிற்றுண்டியை கொடுத்து நம்ம சீற்றத்தை குறைக்கிறானுங்களாமா. நான் வேணான்ட்டம்பா. ஒரு வழியா அப்படி இப்படின்னு இந்த விமானத்துக்குள்ள போயிட்டோம். புகையெல்லாம் விட்டாங்கப்பா. அந்த புகையோடையும் கலைந்து போன என்னோட சுருள் சிகையோடையும் போய் உக்காந்தேன். மணி அப்பயே ஒரு பதினொன்றரை இருக்கும்னு நினைக்கிறேன். சுமார் ஒரு ஒன்றரை மணி நேரம் தாமதத்துக்கு அப்புறமா இந்த விமானம் ஒரு பன்னெண்டு பத்துக்கு மண்ணை விட்டு விண்ணை நோக்கி பறந்தது. இருந்தாலும் இந்த பன்னெண்டு மணிக்கு இந்த சென்னை இவ்வளவு பிரகாசமா இருக்கக்கூடாதுப்பா, பளபளன்னு இருந்தது. சரி கொஞ்சம் தூங்குடா கைப்புள்ள தூங்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் தூங்கியிருப்பேன். எழுப்பிட்டானுங்க நம்ம கொரட்டை குசையிலனுங்க. நாம எங்க போனாலும் எப்படி நமக்கு மட்டும் தேடி வராங்க. தொடர் வண்டியில தூங்க போனாலும் சரி, விமானத்துல வெளியே மூணு சரி வந்துடுறாங்க இந்த குரட்டை குசையிலனுங்க. ஒருவேளை எனக்கு மட்டும் தான் அப்படி நடக்குதா, இல்ல உங்களுக்கு நடந்திருக்கா? இந்த ஐயா தான் வச்சு செஞ்சிட்டா போல. இந்த எந்திர சத்தத்துக்கும் நம்ம ஐயா கோட்டை சத்தத்துக்கும் போட்டி வச்சா நம்ம ஐயா தான் நிச்சயமா ஜெயிப்பாரு. ஒரு ஒன்றரை மணி நேரம் பயணத்துக்கு அப்புறமா இந்த விமானம் மும்பை மண்ணா முட்டுச்சு. அப்ப மணி ஒரு ஒன்னு ஐம்பது இருக்கும். அடுத்த விமானத்தை பிடிக்கிறதுக்கு இன்னும் இருபத்தஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. இனிமே எங்க இருந்து பிடிக்கிறது? ஆம்ஸ்டர்டாமுக்கு அரோகரா அப்படின்னு நினைச்சேன் நான். இதுல கொடூரமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கருநீல பணியாளர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு தெரியும்ல நமக்கு அடுத்த விமானம் இருக்குன்னு. ஒரு தகவல் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இந்த பேருந்துக்குள்ள நான் ஏறும்போது மணி ரெண்டு பத்து. மிக மோசமான சேவைகளில் முன்னோடியாக இருக்குது இந்த கருநீல விமான நிறுவனம். இந்த பேருந்துல நான் போயிட்டு இருக்கும்போது மணி ரெண்டே கால். நான் மட்டும் இல்ல, இங்க பல பயணிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மாற்றுத்திறனாளி பயணிகள் உட்பட. இவனுங்க இன்னும் என்னென்னலாம் செய்ய காத்துட்டு இருக்காங்களோ அப்படியே மனசுக்குள்ள பீதியோட போய் ஒரு மூலையில உக்காந்தம்பா. அடுத்த குட்டுக்கையில சொல்றேன்.